கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
P V R Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot இருபது லட்சம் முதல். Contact double nine double five double one double eight one four.
Bakthi Cafe நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்திருக்காப்பு. சார், நம்ம வாஸ்துல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம் சார். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கிழக்கு அடைபட்டால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் சார்? உதாரணத்துக்கு இப்போ கிழக்கு பார்த்த வீடு கிழக்கு மூடி இருக்கு, அப்ப என்ன நடக்கும்? அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் மகன்கள் ஒரு சாதாரணமாக வேலை வெட்டி இல்லாமல் அமைதியா இருப்பாங்க, ஜாலியா இருப்பாங்க. ஆனால் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் ராஜ்யம் செய்வார்கள். என்ன சார் சொல்றீங்க? கிழக்கு அடைப்பட்டா இது மாதிரியான விஷயங்கள் உள்ள வருமா? நிச்சயமாக சார். அப்போ கிழக்கு அடைப்பட்டால், கிழக்கு பார்த்த வீடு கிழக்கு அடைப்பட்டால் மட்டும்தான் இந்த பிரச்சனையா? வடக்கு பார்த்த வீடாக இருந்து கிழக்கு அடைப்பட்டாலும், தெற்கு பார்த்த வீடாக இருந்து கிழக்கு அடைப்பட்டாலும், மேற்கு பார்த்த வீடாக இருந்து கிழக்கு அடைப்பட்டாலும் என்ன நடக்கும்? இதுதான் நடக்கும். அங்க இருக்கக்கூடிய ஆண்கள் டம்மி பீஸா இருப்பாங்க, வேலை வெட்டிக்கு போக மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துக்கிட்டு, இல்லை அச்சரப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேயோ இல்லை மதுராந்தகம் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துக்கிட்டோ, ஏ குமரன் பஸ் போச்சா, ஏ அப்புறம் அந்த நாராயணமூர்த்தி பஸ்ஸு போச்சா, ஏ அதுக்கப்புறம் என்னாச்சு அந்த செய்யூர் வண்டி போச்சா, இப்படி தான் வெட்டி கதை பேசிகிட்டு இருப்பான். இல்லை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துக்கிட்டு, சரி ஒன் டுவெண்ட்டி டூ திருவண்ணாமலை வண்டி போச்சாடா, இது மாதிரிலாம் தான் வெட்டியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது ஆண்கள் எப்படி இருப்பாங்கன்றத சொல்கிறேன், வெட்டியாக இருக்கிறாங்க. இரண்டாவது, யாரெல்லாம் குடிகாரர்களாக இருக்கிறார்களோ அவங்க எல்லாருமே கிழக்கு அடைப்பட்ட வீடு சார். அந்த வீடு வந்து பெண்களை ஸ்ட்ராங் ஆக்குது. ஈசான்யம் மூடப்படுகிறது, கிழக்கு மூடப்படுகிறது.
இதற்கு ஏதாவது கோவில் இருக்கா அப்படின்னா தமிழ்நாட்டில் ரெண்டு கோவில் இருக்கு சார். ஒன்று திருவண்ணாமலை, இன்னொன்று வந்து மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார் இருந்த ஆதிபராசக்தி சித்தர் பீடம். இப்போ இந்த கோவிலை கொஞ்சம் நம்ம சீர்தூக்கி பார்ப்போம் சார். இந்த கோவிலில் எப்படி வரலாறு காணாத கூட்டம் வருது? எப்படி பங்காரு அடிகளார் அந்த கோவிலை அவ்வளவு அழகாக நிர்மாணித்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் மார்ச் மூணாம் தேதி கோபால் நாயக்கருக்கும் மீனாட்சி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். இரண்டாவது மகன். முதல்ல அவங்க அக்கா வந்து இறந்துடுறாங்க, இவர் இரண்டாவது பிள்ளை. அதற்கப்புறம் வந்து நமக்கு கிடைத்த செவி வழி செய்தி, அவர் திருவேற்காட்டுக்கு வருகிறார், தன்னுடைய முடியில் அம்பாள் இருக்கிறாரா என்று முழுக்கு சோதிக்கிறார்கள், குறி கேட்குறாங்க, முழுக்கு சோதிக்கிறார்கள். கருமாரியம்மன் குறிமேடையில் இவர் முழுக்கு சோதித்ததாகவும், அது எங்கே நடந்தது அப்படின்னா பெருமாளகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவேற்காட்டுக்கு செல்லக்கூடிய வேலப்பஞ்சாவடி பெருமாளகரத்தில் ஆதீன கோவிலில் இவர் குறி கேட்டதாகவும், அங்கே முழுக்கு சோதித்ததாகவும், அம்பாள் முடியில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு, நீ இருக்கின்ற இடத்துக்கே செல், நன்றாக வருவாய் என்று சொன்னதாக செவி வழி செய்தி. இது நடந்தும் இருக்கிறது. மருவத்தூருக்கு வருகிறார். அவர் இருந்த இடம்தான் அந்த கோவில். சின்னதாக இருக்கிறது. எப்படி அந்த கோவில் டெவலப் ஆச்சு? அதன் பின்பு அவர் ஒரு வாத்தியாராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு செப்டம்பர் நான்காம் தேதி லக்ஷ்மி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவரை திருமணம் செய்கிறார். அந்த அம்மாள் யாருன்னா வெங்கடாச்சல நாயக்கருக்கும் ஸ்ரீமதி விசாலாட்சி அவர்களுக்கும் ஒன்பதாவது மகளாக பிறந்தவர் உத்திரமேரூர்ல. அவர் தான் பங்காரு அடிகளாரின் மனைவி லக்ஷ்மி அம்மாள். இவரை எப்படி இந்த அளவுக்கு உயர்ந்தாரு, அந்த கோவில் எப்படி உயர்ந்தது, அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அந்த கோவில்ல எப்போ பார்த்தாலும் பெண்கள் கூட்டமாகவே இருந்தது. பெண்கள்லாம் யாரும் வந்து கருவறைக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கிறது. ஆனால் அதை உடை தெரிந்தவர் பங்காரு அடிகளார் அவர்கள். அதை உடை தெரிந்து எல்லோரும் கருவறைக்குள் வரலாம், சுவாமி தரிசனம் செய்யலாம், அப்படின்னு சொல்லப்பட்டு அந்த கோவில் வெகு விமர்சையாக வளர்ந்தது. இன்றைக்கும் பிரம்மாண்டமாக இருக்கிறது. அங்கே பெண்கள் எப்படி ஆட்சி செலுத்துகிறார்கள் என்றால், அவரை ஏன் அம்மா என்று அழைத்தார்கள் என்றால், அங்கே அந்த கோவிலானது முழுவதும் கிழக்கு பகுதி மூடப்பட்டிருக்கும். அப்ப கிழக்கு பகுதி மூடப்பட்டிருந்தாலே அங்கே பெண்களினுடைய ஆதிக்கம் வரும் என்று நான் சொன்னேன் அல்லவா? இவ்வளவுதான் சார் விஷயம். அங்கே பெண்களினுடைய ஆதிக்கம் வந்து விட்டது. நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நாமக்கல், சேலத்துல நிறைய மன்றங்கள் இருந்தாலும் ஒரு சில நாட்களில் ஒரு சில நாட்கள் நீங்க அப்படியே அந்த மேல்மருவத்தூர் ஊரை சுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குட்டி கர்நாடகா மாதிரி இருக்கும். ஒட்டுமொத்த கர்நாடகா பீப்புள்ஸ் எல்லாருமே அந்த ஊருக்கு வருவாங்க. நீங்கள் மேல்மருவத்தூர் வந்து ஒரு வருஷத்துல ஒரு மூணு மாதம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோமா இல்லை கர்நாடகாவில் இருக்குமான்னே தெரியாது. அந்த அளவுக்கு கர்நாடகா பீப்புள்ஸ் வருவாங்க. அவரை வந்து ஒரு தெய்வமாக தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அனைத்து வருபவர்கள் அனைவருமே மகளிர். அந்த மன்றங்களில் இருப்பவர்கள் அனைவருமே மகளிர். அவங்க வீட்டுக்காரங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்ற ஒரு ரிசர்ச் பார்த்தோம் அப்படின்னா, அவர்கள் அனைவருமே வேலை இல்லாமல் சாதாரணமாக ஒரு வாழ்க்கையை ஆண்கள் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த கோவில் பெண்களுக்கான கோவிலாக மாற்றப்படுகிறது. எப்பொழுதுனா அந்த கோவில் முழுவதுமே வந்து கிழக்கு பகுதி அடைப்பட்டிருக்கும். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், பங்காரு அடிகளார் வந்து இரண்டாவது பிள்ளை. அப்போ இரண்டாம் எண்ணுக்கும் அந்த கோவிலுக்கும் சம்பந்தம் உண்டு. நான் இதெல்லாம் ஏன் எப்படி தெரியும், எப்படி பேசுறேன் அப்படின்னா, அந்த கோவிலினுடைய காலேஜ் இருக்கு, ஆதிபராசக்தி இன்ஜினியரிங் காலேஜோடைய ஸ்டூடெண்ட் நான். இரண்டாயிரத்தி நான்குல இருந்து இரண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் அங்கே பிஇ படித்தேன். அப்போது இந்த கோவிலில் மட்டும் ஏன் இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னு ஒரு ரிசர்ச் நாங்கள் பார்க்க சொல்ல, கிழக்கு அடைப்பட்ட ஒரு பகுதியாக அந்த கோவில் கருதப்படுகிறது. வ வடக்கிலே ஒரு ரோடு நன்காக இருக்கிறது, தெற்கிலே ஒரு ரோடு நன்றாக இருக்கிறது, நல்ல வடக்கு கிழக்கு நல்ல தெருக்குத்து. தென்மேற்கிலே ஒரு வழி வரும், வடமேற்கிலே அப்படி உள்ளே ஒரு சின்னதாக வழி வரும். இதெல்லாம் அந்த கோவிலுக்கு மிகப்பெரிய பலம். வடக்கிலே ஈசான்யத்திலே கோவி குளம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் நன்றாக பார்த்தீர்கள் என்றால் அந்த கோவிலுக்கும் ஈசான்யம் சற்று உயரமாக இருக்கும், ரோடு கொஞ்சம் உயரமாக இருக்கும். அப்போ ஈசான்யம் வளர்ந்திருக்கிறது. கிழக்கு பகுதி முழுவதும் அடைப்பட்டிருக்கும்.
அந்த இடங்களில் பெண்கள் தான் பிர பிரதானமாக இருக்கிறார்கள். அப்போ இரண்டாம் நம்பருக்கும் அந்த கோவிலுக்கும் சம்பந்தம் உண்டு. அடிகளாரும் இரண்டாவது பிறந்தவர். இப்பொழுது அந்த கோவிலை நிர்மாணிக்கக்கூடியவர் அவருடைய மகன் செந்தில்குமார் அவர்கள். அவர் தான் இப்பொழுது நிர்மாணித்துக் கொண்டிருக்கிறார். அவரும் இரண்டாவது என்று நான் நினைக்கின்றேன். அவரையும் இப்பொழுது அம்மாவாக கருதி இருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி நடக்கிறது? எல்லோமே vastu ரீதியாக நாம் பார்த்தோம் என்றால் எந்த கோவிலெல்லாம் கிழக்கு அடைப்பட்டு இருக்கிறதோ அந்த கோவிலெல்லாம் நீங்க சாதாரணமாக விசிட் பண்ணி பாருங்க, பெண்களினுடைய கூட்டம் அலை மோதும். திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா அந்த கோவில் வந்து அந்த கோவிலும் கிழக்கு அடைப்பட்டிருக்கும், ஹைட்டாக இருக்கும். நீங்கள் சீர்தூக்கி பார்க்கலாம், பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். என்ன சார் சொல்றீங்க, கிழக்கு அடைப்பட்டா இவ்வளவும் நடக்குமா? நிச்சயமாக. அந்த கோவில்ல தென்மேற்குல இயற்கையாகவே ஒரு குளம் இருக்கிறது. அப்போ என்ன ஆகும்? நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்றது தான், வடக்கு என்பது முதல் குழந்தையை குறிக்கும், கிழக்கு என்பது இரண்டாவது குழந்தையை குறிக்கும், தெற்கு என்பது மூன்றாவது குழந்தையை குறிக்கும், மேற்கு என்பது நான்காவது குழந்தையை குறிக்கும். அப்போ மூன்றாவதாக யார் பிறந்தார்களோ அவர்கள் அங்கே பாதிக்கப்படுவார்கள். சார் அப்போ அடிகளார் குடும்பத்துல மூன்றாவது பிறந்தவர்கள் யாராவது பாதிக்கப்படுவார்களோ? அப்படி கிடையாது. நீங்கள் அப்படி எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த கோவிலுக்கு யார் யாரெல்லாம் வந்து வழிபடுகிறார்களோ மூன்றாவது குழந்தை பாதிக்க கூடுமா அப்படின்னா நிச்சயமாக சிறு சிறு பாதிப்பு உண்டு. ஏனென்றால் இரண்டாவது குழந்தையாக இருந்தால் அந்த கோவில் வந்து ரொம்ப வெல் கனெக்டடான கோவில், மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். இப்போ vastu ரீதியா அந்த கோவில் வந்து எதற்கான கோவில் என்றால் கிழக்குக்குண்டான கோவில். யாரெல்லாம் தண்ணி அடிக்கிறானோ, யாரெல்லாம் குடிகாரர்களோ, யாரெல்லாம் ஒரு வெட்டித்தன்மையாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த மேல்மருவத்தூர்ல இருக்கக்கூடிய aathi parasakthi சித்தர் பீடத்தை போய் தரிசனம் செய்து வந்தால் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சார் என் கணவர் வந்து குடிகாரனாக இருக்கான், தண்டமாக இருக்கான்னா அந்த அம்மா போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே போதும், அந்த அம்மா வந்து உழைக்கக்கூடிய தன்னம்பிக்கை வந்துடும். அந்த உழைப்புக்கு ஏற்ற சில வருமானத்தை, சில வழியை ஆதிபராசக்தி அம்பாள் வழிகாட்டுகிறாள் என்பது ஐதீகம். அதனால தான் கர்நாடகாவிலிருந்து, ஆந்திராவிலிருந்து, சேலம், நாமக்கல், ஈரோடு, கொங்கு பெல்ட்லேருந்து அவ்வளவு கூட்டம் வருகிறது. இதெல்லாம் வந்து நம்ம vastu ரீதியாக அணுகுனோம்னா மிகப்பெரிய மிராக்கலாக இருக்குது ஒவ்வொரு தெய்வமும். சார் நிச்சயமா அப்படிதானா? நிச்சயமாக. யார் வீட்டில் உங்களுக்கு இரண்டாவது பிள்ளை மிகப்பெரிய ஒரு பீக்கில் வரணும் சார், நான் வீட்டுக்கு ரெண்டாவது பிள்ளை சார், நான் பீக்கில் வரணும் சார், மிகப்பெரிய மாற்றம் வரணும் சார், உச்சகட்ட பிரம்மாண்டமான வாழ்க்கையை வாழணும் சார் அப்படின்னா நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான திருத்தலம், ஒரு நல்ல கோவில் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிபராசக்தி கோவிலை போய் நீங்கள் தரிசனம் செய்தால் மிகப்பெரிய மாற்றம் வரும். கிழக்கு பாதித்தவர்கள் தரிசனம் செய்தால் மிகப்பெரிய மாற்றம் வரும். வீட்டிற்கு இரண்டாவது பிள்ளையாக இருந்தால் நீங்கள் அந்த கோவிலை போய் தரிசனம் செய்தால் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், கதவுகள் திறக்கப்படும் என்பது ஐதீகம் சார். சரிங்களா? அப்போ கிழக்கு பாதித்தவர்கள் செல்லக்கூடிய திருத்தலம் இரண்டு, ஒன்று திருவண்ணாமலை, இன்னொன்று மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார் இருக்கக்கூடிய அந்த சித்தர் பீடம். போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு நடக்கும் சார். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.